வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS MANAPATTAN. நாம இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் கொடிமரம், அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே எல்லா ஆலயங்களையுமே அந்த கொடிமரமானது அப்படியே நெட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த திருவிழாவாக இருந்தாலும் சரி, கொடிமரம் வந்து அந்த ஒரு வாரம், அதாவது இப்போது திருச்சிலுவைநாதருக்குன்னு எடுத்துக்கிட்டால் 11 நாள் திருவிழா கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்தோனியாருக்குன்னு எடுத்துக்கிட்டால் 13 நாள் திருவிழா கொண்டாடுவாங்க. அதே மாதிரி மாதாக்கு பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் கொண்டாடுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்துக்கு முன்ன வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பார்த்து இந்த கொடிமரமானது நம்ம ஊரில் நாட்டுவாங்க. மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொடிமரத்தை மக்கள் வந்து பால் ஊற்றி கழுவுவாங்க. இந்த 13 நாட்களை நேர்ச்சையாக வச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13 தேங்காய், சில பேர் வந்து 3 தேங்காய், சில பேர் 13 குடம் அப்படிலாம் நேர்ச்சைகள் நேர்ந்து இந்த பால் வந்து தேங்காய் பால் தான் ஊற்றுவாங்க. ஸோ அதில் வந்து manapad special. அதனால தான் இங்கே வந்து தேங்காயிலே தீபங்கள்லாம் ஏற்றுவாங்க. தேர் சுற்றி வரும்போது தேங்காயிலே தீபங்கள்லாம் ஏற்றுவாங்க. தேங்காய் தீபாவளி மணப்பாட்டில் நம்ம பஜனை பாடல்களில் கூட சிறப்பாக எழுதியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஊரில் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக இந்த கொடிமரம் நடுவதும் ஒரு நிகழ்வு தான். அது எல்லாமே நான் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை கொடியேற்றம், அந்த வீடியோவும் இதோட தொடர்ச்சியாக நான் காட்டுறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் திருச்சிலுவைநாதர் திருவிழா, யாகப்பர் திருவிழா, அந்தோனியார் திருவிழா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இப்படி கொடிமரங்கள் நடுவாங்க. சாட்சியார் திருவிழாவாக இருக்கட்டும், கொடிமரம் வந்து நடுவாங்க. ஸோ மற்ற ஊர்கள்லாம் அப்படியே நெட்டியே இருக்கும், இங்கே வந்து நடுவாங்க. இது வந்து பாரம்பரிய நிகழ்வு. இது வந்து அப்போ முந்தைய காலகட்டங்கள்ல இருந்தே அப்படியே கடைபிடிக்கப்பட்டு இப்போ வர அதை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பால் ஊற்றக்கூடிய நிகழ்வும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்கள்லேருந்து இன்ன வரை பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே பாரம்பரியமாக அதே எல்லாமே இங்கே வந்து நிகழ்வாக நடக்கிறனால தான் இது வந்து சின்ன ரோமாபுரி அப்படின்னு அழைக்கப்படுது. வாங்க தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே போவோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே MANAVAI LMS MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கொடிமரம் ஏற்றியாச்சு.
இல்ல, இதோட கம்மியா தான். சூப்பரா இருக்குல்ல.
பவிரத்து ஊட்டில, பவிரத்து ஊட்டில போய்
அமைதியா இருங்களே.
அண்டு அண்டு.
இரு, பெருமையா.
சிலுவை தெரியுமே, தெரியுதா?
தெரியுது, எல்லாம் ஃபுல்லா தெரியுது.